நம்ம கடை பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வருதோ அதோட ஸ்டாக்கை எல்லாமே வந்து நம்ம யூடியூப்பில் வந்து ஃபுல்லாக ப்ரைஸ் லிஸ்ட்டோடு நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட வந்து நிறைய ஸ்டாக் வந்து 1 இயர் பிராண்ட் வாரண்டி அந்த மாதிரி நிறைய ஸ்டாக்லாம் நிறைய வந்திருக்குது. அதோட அப்டேட் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ப்ரைஸோடு நம்ம பார்த்துடலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம கடையை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் நம்ம கடை இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் உங்களுக்கு வந்து நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் சென்னை சில்க்ஸுக்கு ஒரு 5 கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்கும், Rashidha Mobiles னு சொல்லிட்டு. நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்கி வந்தீங்கனாலே தெரியும் நம்ம கடை மேலே வீடியோ அதெல்லாமே ஓடிட்டுருக்கோம். நம்ம கடைக்கு நேரில் வரவங்களும் தாராளமாக திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லேயே நம்ம கடை இருக்குது. நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட நிறைய என்னென்ன ஸ்டாக் வருதோ அது ஃபுல்லாக ப்ரைஸோட, அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாரண்ட்டி, அதேமாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கிங்கன்னா ரெகுலராக நம்ம வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே வரும். புதுசாக ஏதாவது மாடல் வந்துச்சுனாலும் அதோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எல்லா மாடலுமே வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில், ஓப்போலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பிராண்ட் வாரண்ட்டி, எல்லாத்துக்குமே 1 இயர் பிராண்ட் வாரண்ட்டி, box full கிட்டோட இருக்குது. ஓப்போவில், விவோவில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில், மோட்டோ, அதே மாதிரி எல்லா மாடலும் உங்களுக்கு மிக்சிங்காக வந்து ஒன் ப்ளஸில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலில் இருக்குது, சாம்சங்கில், இந்த மாதிரி எல்லாமே ஸ்டாக் வந்து ஃபுல்லாக வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ப்ரைஸோடு நம்ம வந்து என்னென்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறோம் எல்லாமே நம்ம வந்து அப்படி பார்த்துடலாம். ஒவ்வொன்றா ப்ரைஸோடு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் நம்ம எடுப்போம். எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கண்டிஷனில் மொபைல் வந்து நீங்கள் பட்டன் மொபைல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வந்து மொபைல் வந்து உடஞ்ச மொபைல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நல்ல மொபைல் வச்சுருந்தாலும் சரி, நம்மள்கிட்ட வாங்கின மொபைலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். உங்களுக்கு இங்கே ஏதாவது மாடல் ஏதாவது பிடிச்சிச்சின்னா தாராளமாக உங்கள்கிட்ட இருக்கிற மொபைலை எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு வாங்கிக்கலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா திருப்பூரை சுற்றி ஒரு 40 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஎம்ஐ, திருப்பூரை சுற்றி அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு 40 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இஎம்ஐயும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இஎம்ஐயும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மொபைல் போட்டுடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொபைல் வந்து ஒரு 15,000 ரூபா மொபைல், 20,000 ரூபா மொபைல்னால் ஒரு 5,000 ரூபா அந்த மாதிரி கட்டுற மாதிரிலாம் வரும் முன்பணமாக. நீங்கள் வந்து தாராளமாக இஎம்ஐயும் போட்டு எடுத்துக்கலாம். இஎம்ஐக்கு வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் போடுற மொபைல் அதுக்கு உண்டான வேல்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் அமௌண்ட் கொடுக்காமையே எக்ஸ்சேஞ்ச் போட்டும் கூட தாராளமாக இஎம்ஐ போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லாங்லேருந்து எடுக்கிறவங்க நம்ம வந்து அட்ரஸ் நம்ம சொன்னோம். நீங்கள் லாங்லேருந்து வர முடியாதவங்க தாராளமாக கொரியரும் கூட பண்ணிக்கலாம். கொரியர் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் நீங்கள் கொரியர் எடுத்துக்கலாம். கொரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே வந்து ஒரே நாளில் டெலிவரி ஆயிரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் வந்து உங்களுக்கு 2 நாள் ஆகும். கொரியர் சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டும் கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து கீழே வந்து யூடியூப் சேனல் நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு வேணுங்கிற மாடலை வந்து நீங்கள் என்ன மாடல் வேணுமோ கேட்டிங்கன்னா ஃபோட்டோஸு எல்லாமே, ஃபோட்டோ வீடியோஸு உங்களுக்கு எல்லாமே அனுப்புவாங்க. நீங்கள் வந்து தாராளமாக கொரியர் ஆன்லைன்லேயும் கூட ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்து கொரியர் உங்களுக்கு வந்துடும். எக்ஸ்சேஞ்ச் போடுறதா இருந்தாலும் நீங்கள் இங்கே கொரியர் வச்சுவிட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். நம்ம கடை Rashidha Mobiles ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் நம்மளோட கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக ரிட்டன் இது எல்லாமே நம்ம சொல்லிகிட்ருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுங்க, கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்கிற மாடல் இல்லாட்டி உங்களுக்கு வேறு ஏதாவது மாடல் தேவைப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூப்பிட்டு அந்த மாடல் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டும் கூட ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லை நேரில் வர மாதிரி இருந்தாலும் இந்த மாடல் வேணும்னா நீங்கள் கூப்பிட்டு நம்பர் கொடுத்துருப்போம், கூப்பிட்டு உங்களுக்கு தேவையானதை சொல்லிவிட்டு நீங்கள் சொன்னாங்கன்னா அந்த டைமில் நீங்கள் வந்தும் கூட வாங்கிக்கலாம். நேர்லையும் கூட விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா சில பேர் ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் விசிட் பண்ணி வாங்கலாம்னு நினைப்பீங்க. அதனால் திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கே இருந்தாலுமே திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு உங்களுக்கு பஸ் இருக்கும். பழைய பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கின உடனே பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் சென்னை சில்க்ஸ்க்கு ஒரு 4 கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ ஒவ்வொரு மாடலாக நம்மள்ட்ட என்ன ஸ்டாக் வந்திருக்கோ அது நம்ம வந்து ப்ரைஸோடு நம்ம அப்படி பார்த்துடலாம். சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S24 FE இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு 11 மாதம் வாரண்டி இருக்குது. சாம்சங் S24 FE ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் 11 மாதத்துக்கு மேலேயே வந்து பிராண்ட் வாரண்டியோடய இருக்குது. S24 FE 8 GB RAM 128 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 34,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24 Plus இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து 7 மந்த் பிராண்ட் வாரண்டியோடு வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இதுவும் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. சாம்சங்கில் S24 Plus இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 12 GB RAM 256 GB phone மெமரியோட வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம 45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சாம்சங்கில் S24 Plus brand வாரண்டியோட 45,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A35 இருக்குது. A35 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. சாம்சங்கில் A35 17,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா A55ல நம்மள்ட்ட வந்து டெமோ கண்டிஷனில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நிறைய குவான்டிட்டியாக மொபைல் வந்திருக்கு. சாம்சங் A55 இது பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட 8 GB RAM வரும். உங்களுக்கு 256 GB phone மெமரியோட வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். சாம்சங்கில் A55 25,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்ட்டி வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அவ்வளோ தெளிவாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F27 Pro Plus இருக்குது. Oppo F27 Pro Plus பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட. இது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் உங்களுக்கு வந்து புதுசு நீங்கள் வாங்குனீங்கன்னா எப்படி உங்களுக்கு வாரண்ட்டி வருமோ, அதே மாதிரி ஒன் இயர் பிராண்டு வாரண்டியோட வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசுக்கும் அதுக்கும் ரேட்டு கிட்டத்தட்ட வந்து 10,000 ரூபாய்க்கு பக்கம் டிஃப்ரெண்ட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். புதுசு ஆன்லைனில் வந்து உங்களுக்கு வந்து 28,000 ரூபாயோ அந்த ரேஞ்சில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பிராண்டு வாரண்டியோட வந்துடும். ஒன் இயர் வாரண்டி, புதுசாக உங்களுக்கு ஷோரூம்லேயே கிளைம் ஆகிற மாதிரி ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட கொடுத்துடலாம். ஓப்போவில் F27 Pro Plus box full kit வாரண்டியோட 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயே ஓப்போவில் F27 இருக்குது. ஓப்போ F27 இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்டு வாரண்டியோட. நம்ம எது எதுக்கெல்லாம் ஒன் இயர் சொல்கிறோமோ அதுக்கெல்லாம் ஒன் இயர் வரும். நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன்னா சாம்சங்க்கு நம்ம வந்து 3 மாதம் இருக்கிறதுக்கு 3 மாதம் சொன்னோம், 11 மாதம் இருக்கிறதுக்கு 11 மாதம் சொல்லியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட Oppo F27 8 GB RAM 256 GB phone மெமரியோட வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,500 ரூவா வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். ஓப்போவில் F27 15,500 ரூவா வரும். ஓப்போவில் வந்து F27 8 GB RAM 128 GB phone மெமரியில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட நம்ம வந்து 15,500 ரூவாய்க்கு கொடுத்துர்லாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் போட முடியாது, அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் போட முடியாது, அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எல்லா மொபைலுக்குமே மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலும், நம்மள்ட்ட இருக்கிறது லோ மாடலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹை ப்ரைஸ் மாடலாக இருந்தாலும் சரி, எந்த மாடலாக இருந்தாலுமே தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துக்கலாம். அதேமாதிரி இஎம்ஐயும் எல்லா மாடலுக்குமே நீங்கள் இஎம்ஐயும் போட்டுக்கலாம். கொரியர் சர்வீஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 11 இருக்குது. ரெனோ 11-உம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். பீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஓப்போவில் Reno 11 8 GB RAM 128 GB phone மெமரியோட இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா நம்ம 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். ஓப்போ ரெனோ 11 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துர்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு லோ ப்ரைஸில் ஒரு 5G mobile, ஓப்போவில் A3X. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஓப்போ A3X இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 9000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 5Gயில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட பிராண்டு வாரண்டியோட 9000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 10 இருக்குது. ஓப்போ ரெனோ 10, இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 17,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ரெனோ 10. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 10 ப்ரோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். ஓப்போ ரெனோ 10 ப்ரோ 19,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 11 ப்ரோவும் இருக்குது. ரெனோ 11 ப்ரோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே புது மொபைல் மாதிரி இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட பீஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. ஓப்போவில் Reno 11 Pro 12 GB RAM, 256 GB phone மெமரியோட 22,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 12 ப்ரோ இருக்குது. ரெனோ 12 ப்ரோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 24,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 12 இருக்குது. ரெனோ 12 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். ரெனோ 12 இது பார்த்தீங்கன்னா 20,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் ரெனோ 12 20,500, ரெனோ 12 ப்ரோ 24,500. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F25 Pro இருக்குது. F25 Pro பார்த்தீங்கன்னா இதுவும் பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் F25 Pro. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா A3X நம்ம பார்த்துட்டோம். A3X பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் 5G mobile. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் வந்து GT 60 இருக்குது. GT 60 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இது பார்த்தீங்கன்னா இது பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டு எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜரோட வரும் GT 60. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 23,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் உங்களுக்கு வந்து கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் நியோ 9 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் X7 Pro இருக்குது. இதுவும் உங்களுக்கு பிராண்டு வாரண்டியோடய வந்துடும். 10 மாதத்துக்கு மேலே பிராண்டு வாரண்டி இருக்கும். 12 GB RAM, 256 GB phone மெமரியோட இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக வந்த மாடல் தான் உங்களுக்கு. போக்கோவில் X7 Pro in display finger பிரிண்ட்டோட 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம 21,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் போக்கோவில் X7 Pro. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் நியோ 6 இருக்குது. நியோ 6லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 14,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ஐக்யூவில் நியோ 6. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் Nothing 3A Pro இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். மொபைல் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே புது மொபைல் மாதிரி இருக்கும். நத்திங்கில் 3A Pro இது பார்த்தீங்கன்னா நம்ம 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும் மொபைலு. ஒன்லி மொபைல் மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா நத்திங் 3A Pro ரீசெண்டாக வந்த மாடல் தான் நத்திங்கில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் Nothing 3A Pro. Nothing 3A Pro இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB phone மெமரியோட இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்கு புது மொபைல் மாதிரி அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். 8 GB RAM, 256 GB phone மெமரியோட 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் CMF இந்த மொபைல் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டு வாரண்டியோடயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம வந்து 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் நத்திங் CMF. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் வந்து 2A இருக்குது. நத்திங் 2A பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம 18,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங் 1 இருக்குது. நத்திங் 1-உம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். மொபைல் சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நத்திங் 1, நத்திங் ஃபோன் 1 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து பிக்சல் 8A இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 டேஸ் தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா 11 மந்த்துக்கு மேலே வாரண்டி இருக்குது. பிக்சல் 8A இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38,000 ரூபா இருக்குது. வெறும் 10 டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பீஸ் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். பிக்சல் 8A இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 30,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். வெறும் 10 டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிக்சல் 8A 30,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 6A இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 14,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கூகுளில் பிக்சல் 6A 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோலாம் பார்த்தீங்கன்னா G64 இருக்குது. G64 பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியோட 11,500க்கு நம்ம கொடுத்துடலாம் மோட்டோவில் G64. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 50 ப்ரோ இருக்குது. எட்ஜ் 50 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 20,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 50 ஃபியூசன் இருக்குது. 8 GB RAM, 128 GB phone மெமரியோடு இருக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 16,500 ரூவாயும், அதேமாதிரி 12 GB RAM, 256 GB phone மெமரியோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 17,500க்கும் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 50 இருக்குது. ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. பிராண்ட் வாரண்டியோடயே இருக்குது. உங்களுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7-8 மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோடு இருக்கும். மோட்டோவில் எட்ஜ் 50 இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு மோட்டோவில் எட்ஜ் 50, இது வந்து நம்ம வந்து 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் பார்த்தீங்கன்னா நோட் 13 இருக்குது. நோட் 13 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட 12,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். ரெட்மியில் நோட் 13, 8 GB RAM, 256 GB phone மெமரியோட 12,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நோட் 13 ப்ரோ இருக்குது. நோட் 13 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். 8 GB RAM, 128 GB phone மெமரியோட இது பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோட் 13 ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. 12 GB RAM, 512 GB phone மெமரியோட வந்துடும். 20,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB phone memory இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோட் 12 ப்ரோ இருக்குது. நோட் 12 ப்ரோ பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட 12,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 5G இது. இப்போ நம்ம காமிச்சது எல்லா மாடலுமே 5G mobile தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மி 12, இது வந்து 4G mobile தான். இது வந்து உங்களுக்கு லோ ப்ரைஸில் ஒரு மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,500 ரூவா வரும் ரெட்மி 12. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V40 இருக்குது. V40 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். விவோவில் V40 box full கிட்டோட 8 GB RAM, 128 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 24,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வந்து Y300 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 16,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் பார்த்தீங்கன்னா V29 இருக்குது. V29 பார்த்தீங்கன்னா நம்ம 17,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 17,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி V27 bro இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட இது பார்த்தீங்கன்னா 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வந்து Y58 இருக்குது. 8 GB RAM, 128 GB phone மெமரியோட இதுவும் வாரண்டியோடய வந்துடும். விவோவில் Y58 use பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். 5G mobile, 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோ Y58. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வந்து V50 இருக்குது. விவோ V50 இது லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன மாடல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா சைடும் எட்ஜ் டிஸ்பிளே வந்த மாதிரி இருக்கும். மொபைல் சூப்பராக இருக்கும். விவோவில் V50 box full கிட்டோட வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 மந்த்துக்கு பக்கம் வாரண்டியோட இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 27,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம், 8 128.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y29 இருக்குது. 4 GB RAM, 128 GB phone மெமரியோடு இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம 11,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 5G Vivo Y29. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Y300 plus இருக்குது. Y300 plus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல வரும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். விவோவில் Y300 plus edge டிஸ்பிளேல 17,500 ரூபாய்க்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட வாரண்டியோட நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒரு லோ மாடல் 5G தான். விவோவில் V23e. இதுவும் பார்த்தீங்கன்னா இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 11,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம், விவோவில் V23e. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 13 ப்ரோ இருக்குது. ரியல்மி 13 ப்ரோ, இதுவும் பாக்ஸு உங்களுக்கு ஃபுல் கிட்டோட வந்துடும். பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது உங்களுக்கு. அதையும் மீறி இப்போ நம்ம இதில் ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவுமே தெரியலாட்டியும் உங்களுக்கு வந்து நீங்கள் மொபைல் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க, நேரில் வரவங்க இங்கே வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் எடுப்பீங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன மாடல் கேட்குறீங்களோ உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவாங்க. ஃபோட்டோஸ் அனுப்புனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பீஸ் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. ஏன்னா இது நம்ம வந்து ஓரளவுக்கு காமிப்போம். ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எதுவும் இருக்காது, இருந்துச்சுன்னா சொல்லிடுவாங்க. ஒன்று ரெண்டு பீஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. Note 13 Pro, Note 13 Pro பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB phone மெமரியோடு வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 18,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நார்டு CE 3. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட வந்துடும். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 14,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம், நார்டு CE 3. இது பார்த்தீங்கன்னா நார்டு CE 4 light. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 14,500 ரூவாய்க்கு இதையும் கொடுத்துடலாம். நார்டு CE 4 light உங்களுக்கு 11 மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். Nord CE 4 Lite, 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 11 மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. 14,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 12R இருக்குது. 12R பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லா ஆப்ஷனோட இருக்குது. 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 26,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10R இருக்குது. 10R பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட 5G mobile தான். உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9 இருக்குது. ஒன் ப்ளஸ் 9லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் 9. இது 8 128, நம்ம 15,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸில் 9 8 128 15,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயே 9 ப்ரோ இருக்குது. ஒன் ப்ளஸில் 9 ப்ரோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து 18,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸ் 9 ப்ரோ 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே ஒன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட ஒன் ப்ளஸ் 10 ப்ரோவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேவோட எல்லாமே சூப்பராக இருக்கும். 9 ப்ரோவும் எட்ஜ் டிஸ்பிளே வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 10 ப்ரோவும் எட்ஜ் டிஸ்பிளேவோட வரும். ஒன் ப்ளஸ் 10 ப்ரோ 19,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S21 FE இருக்குது. இது உங்களுக்கு டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு மொபைலு. பீஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்சங்கில் S21 FE demo mobile. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம், S21 FE 5G. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 13 இருக்குது. ஐஃபோன் 13 பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பேட்டரி ஹெல்த் வந்து உங்களுக்கு 86இல் இருக்குது. ஐஃபோன் 13 128 GB phone மெமரியோட 29,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோன், இதுவும் ஐஃபோன் 13 தான். 128 GB phone மெமரியோட பேட்டரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா 90இல் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி மொபைலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரத்தில் சின்னதாக ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஐஃபோன் 13இல் 90 பேட்ரி ஹெல்த்து, 128 ஜிபியில் இந்த இடத்துல ஸ்க்ராச்சஸ் இருக்குது. டிஸ்பிளே எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்க்ராச்சஸ் இருக்கிறதுனால 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஐஃபோன் 13 90 பேட்டரி ஹெல்த்து 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7a இருக்குது. கூகுள் பிக்சல் 7 8 128, 7a இல்லை. இது பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7 8 GB RAM, 128 GB phone மெமரியில் அன்யூஸ்டு மொபைலு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து 22,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட்டோடு நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மள்ட்ட வர ஸ்டாக் எல்லாமே நம்ம வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டோட அப்டேட் பண்ணுவோம். நம்ம கடை சேனல், யூடியூப் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே தெரியும். ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க நம்மள்ட்ட மொபைலு சில மாடல் ஏதாவது தேவைப்பட்டாலுமே வெயிட் பண்ணி வாங்குற அளவுக்கு நம்ம கஸ்டமர் சர்வீஸ் எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால் கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம், கண்டிப்பாக subscribe பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது தேவை, உங்களுக்கு பிடிச்ச மாடல், உங்களுக்கு தேவையான மாடல் ஏதாவது இல்லாட்டியும் கூட நீங்கள் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு, தாராளமாக கூப்பிட்டு கேளுங்க. இந்த மாடல் வேணும்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு பக்காவான முறையில் தெளிவாக வந்து வாரண்டிலாம் என்ன இருக்குது எல்லாமே பக்காவாக உங்களுக்கு ஃபோட்டோஸோட உங்களுக்கு தெளிவாக அனுப்பி உங்களுக்கு கொரியர் வேணுனாலும் பண்ணி கொடுத்துருவாங்க.
இல்லை உங்களுக்கு அந்த மாடல் வேணும், இல்லாத மாடல் வேணும், நான் நேரில் தான் வரேன்னு சொன்னால் நீங்கள் கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பீஸ் அரேஞ்ச் பண்ணிட்டும் கூட உங்களுக்கு கூப்பிடுவாங்க. நீங்கள் தாராளமாக நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தும் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நம்ம இதே மாதிரி இன்னொன்று நிறைய கலெக்ஷனோட நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன வீடியோ வருதோ அந்த வீடியோவில் நம்ம வந்து வேறு மாடல்ஸு எல்லாமே ப்ரைஸோடு நம்ம வந்து பார்த்துடலாம்.